ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எழுநூற்றி தொண்ணூறு, போதனை நாள் இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வியாழக்கிழமை. அந்த கரணத்திற்கு தென்படக்கூடினது உள்ளேயோ அல்லது புலன்கள் வாயிலாக வெளியேயோ ஆகட்டும், அது மாற்றமடைந்து நாசமுறும். உள்ளத்தில் தோன்றுவது உள்ளபடி உள்ளதாகும். அதனால் அந்த கரணத்திற்கு சாட்சியாகி பழகி வந்து உள்ளம் மட்டும் மீதியாகும் போது ஆத்மானுபூதி என்பர். அதாவது கர்த்திருவ போக்திருத்துவ அபிமானத்தை சாட்சி அபிமானத்தால் ஜெயிப்பது சாதனை. முடிவில் இரண்டு அபிமானமும் போய் உள்ளம் மீதியாகி அனுபூதியாகிறது. ரஜஸ் தமஸ் முற்றும் நீங்கி சுத்த சத்துவம் மட்டுமாக உள்ள நிலை, அதிலிருந்து எல்லாம் நானே என்ற நிலை ஈசத்துவமாகிறதாம். நமக்கு சுகதுக்கம் நீங்க சாட்சி திடப்பட வேண்டியதே. மற்றவை அந்த நிலையே வழிகாட்டும். அதனால்தான் தட்சிணாமூர்த்தம் வழிகாட்டும் என்றது. வெளிநம்பிக்கை குறைந்து உள்ளே நோக்க ஆரம்பிக்கும் புத்திக்கு தட்சிணாமூர்த்தம் என்று பெயர். நாமரூப நாட்டம் போய் சச்சிதானந்த நாட்டம் உள்நோக்கு தட்சிணாமூர்த்தம். தட்சிணா என்றால் இன்வர்ட் இன்டலெக்ட். விஷயத்தை கிரகிப்பதால் கரணம் என்பர். அதை விட்டு தனது ஆதாரம் உற்பத்தியையே பார்க்கும் நிலை தட்சிணா. புறக்கரணம் என்பது புலன், அகக்கரணம் என்பது மனம். ஓம் சாந்தி சாந்தி.